Hi viewers, welcome to Kiki cooking channel. வணக்கம். இது உங்கள் சமையலை சுலபமாகவும் சுவையாகவும் மாற்றப்போகும் சூப்பர் டிப்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட வீடியோவில் காத்துட்ருக்கு. இதில் சொல்லியிருக்க சமையல் டிப்ஸ்கள் எல்லாமே வந்து உங்கள் சமையலை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். நாங்கள் உங்களுடைய சமையலை ரொம்பவுமே வந்து சூப்பராக செய்யறதுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச சமையல் டிப்ஸையுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களும் பயனடைவாங்க. வாங்க ஃபர்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். நம்ம பாலை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைப்போம். அப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் பாலை வைக்கும்பொழுது நம்ம சில முறைகளெல்லாம் வந்து நம்ம கையாளணும். அது என்னென்னா, பாலை வந்து நம்ம திறந்து ஒரு பாத்திரத்துலலாம் வைக்கக்கூடாது. நல்லா வந்து மூடி அதை ஏதாச்சும் ஒரு டப்பாலெல்லாம் வந்து நம்ம ஊற்றி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கணும். அதே போல் பாலை வந்து சூடாக இருக்கும்பொழுது நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கக்கூடாது. அது நல்லா வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வைக்கணும். அதே போல் பால் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து அதை வந்து கீழே இருக்கிற செல்ஃபில் தான் வந்து ஃப்ரிட்ஜில் நம்ம வந்து வைக்கணும். அப்போ தான் வந்து அடிக்கடி ஃப்ரிட்ஜை திறக்கும் போது வெப்பம் வந்து உள்ளே வந்து வராமல் இருக்கும். அதே போல் பாலை வந்து 2 to 3 நாட்களுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு யூஸ் பண்ணாதீங்க. 2 to 3 நாட்கள் மட்டுமே தான் நீங்கள் அதை யூஸ் பண்ணணும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து மீனை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப வந்து எடுத்து டீஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம சமைக்க எடுக்கும்பொழுது அது வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரீஸ் ஆகி கெட்டியாகி வராத இருக்கும். அப்படி நம்ம பண்ணும்போது சில தவறுகளை வந்து செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம்னு சொன்னால் அதோட ருசியுமே வந்து பாதிக்கும், அதில் நம்ம பாதுகாப்பும் வந்து இருக்காது. அதுக்கு நம்ம எப்படி நம்ம இதை டீஃப்ரீஸ் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், அதை நம்ம கொஞ்சமாக வெளியே எடுத்து வச்சுட்டு ஒரு 1/2 an hour 1 ஹவருக்கு முன்னாடியே வந்து ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டு உப்பை வந்து அது மேலே வந்து நல்லா வந்து தூவி விட்ருங்க. இப்படி நீங்கள் தூவி விடும்பொழுது நல்லாவே வந்து மீன் வந்து டீப் ஃப்ரீஸ் ஆகிடும். இதனால் வந்து மீனுடைய டெக்ஸ்டர் வந்து நல்லாவே இருக்கும். மேலும் பாக்டீரியாஸ் இன்ஃபெக்ஷன்லாம் வர்றதுக்கான வாய்ப்பும் கம்மியாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து கருணைக்கிழங்கு வந்து நம்ம வெட்டும்போது நம்ம கையில் வந்து எப்போவுமே வந்து ஒரு அரிப்பு எரிச்சலாமே வரும். அதெல்லாம் தடுக்கிறதுக்கு நம்ம வந்து கையில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெயை தடவிட்டு நம்ம கருணைக்கிழங்கை வந்து வெட்டணும்னு சொன்னால் எரிப்பு அரிச்சல் இதெல்லாம் வரவே வராது. அதே போல் நம்ம கருணைக்கிழங்கு வாங்கி வச்சுட்டு உடனே வந்து அதை நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. கருணைக்கிழங்கு வாங்கிட்டு ஒரு 1 வீக் வச்சுருந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணோன்னு சொன்னால் அதில் இருக்க எரிச்சல் அரிப்பு இது எல்லாமே வராமல் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கும். அதே போல் இதை வந்து நம்ம புளி ஊற்றி நல்லா ஊற வைக்கும்பொழுது அதில் இருக்கிற காரல் தன்மை, எரிச்சல் கொடுக்கக்கூடிய தன்மை எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து குறைஞ்சிடும். அதே போல் கருணைக்கிழங்கு வந்து நம்ம வறுக்கும்பொழுது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்தோன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து கிறிஸ்பியாக வந்து வறுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாகவே வந்து நம்ம இதை வறுத்து எடுத்துடலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம வந்து ஹாட் பாக்ஸ் வந்து ரொம்ப நாள் கழிஞ்சு ஓப்பன் பண்ணும்போது அதில் நம்ம வேறு ஏதாச்சும் வந்து சமையல் அதில் செஞ்சு வச்சுருப்போம். பிரியாணியோ இல்லை வேறு ஏதாவது ஸ்பைஸியான உணவு வச்சுருக்கும்போது அதில் வந்து பேட் ஸ்மெல்லு வரும். அதை தவிர்க்கிறதுக்கு வந்து நீங்கள் இது போல் வந்து பேப்பரை வந்து கிழித்து அதில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ இதை யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ அந்த பேப்பரை எடுத்து போட்டு திரும்ப யூஸ் பண்ணும்போது அதில் வர தேவையில்லாத பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து இல்லாமல் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே போல் வெந்நீர், லெமன் அல்லது வினிகர் கலந்து இது கூட வந்து நீங்கள் நல்லா வந்து கழுவி எடுத்து காய வச்சு எடுத்து வைக்கும்பொழுது அதில் எவ்வளோ நாள் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணாலுமே அதில் இருக்க பேட் ஸ்மெல் எல்லாமே வராமல் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம புது ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னால் அது வந்து நம்ம ரொம்ப ஹார்ஷாக வந்து துவைக்கக்கூடாது. நம்ம இதை வந்து வாஷிங் மிஷின் எல்லாமோ எல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து ஹார்டான பவுடர் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து துவைக்கக்கூடாது. ஏன்னா சில நேரங்களில் வந்து இதுலேருந்து சாயம் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்போவுமே வந்து புது துணியை துவைக்கும் பொழுது அதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணியில் கல் உப்பும் கொஞ்சம் ஷாம்புவும் போட்டு அதில் போட்டு நம்ம நல்லா வந்து நனைச்சி துவைச்சோன்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரத்தில் சாயம் போகவும் செய்யாது. ரொம்பவுமே வந்து அது வந்து சாயம் போகாமல் ரொம்பவுமே வெளிரி போகாமலும் உங்களுக்கு இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் எப்போவுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புது துணியை வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து ரொம்ப ஹார்ஷாக துவைச்சிங்கன்னா அதில் இருக்க சாயம் போயிட்டு வீணாக போயிடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. தேங்காய் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமேட்டு அது வந்து பிசு பிசுப்பாகிடும். இல்லை அது வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, நம்ம அது மேலே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு வந்து நம்ம நல்லா வந்து இது போல் வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது போல் நீங்கள் அப்ளை பண்ணி எடுத்து வைக்கும்பொழுது அது வந்து நீண்ட நாட்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே அதிக அளவில் வேலை செய்யும் பொழுது, இல்லை நம்ம என்ன தான் வந்து வேலை செய்யலைனாலும் அதிக நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப வேலை அதிகமாக செய்யும்பொழுது நமக்கு வந்து குதிங்கால், இந்த கை மூட்டுக்கள் எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து வலி இருக்கும். அது எல்லாத்துக்குமே வந்து நான் சொல்கிற டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து உங்களுடைய வலி வந்து நிவாரணமாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் ஒரு துணியில் வந்து நீங்கள் கல்லுப்பை வந்து வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இது போல் வந்து கொஞ்சமாக வந்து கல்லுப்பை வந்து முடிச்சு போட்டு ஒரு துணியில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துட்டு அதில் வந்து இந்த துணியை வந்து தொட்டு எடுத்து நீங்கள் லைட்டாக ஒரு விளக்கு ஏதாச்சும் ஏற்றி வச்சுட்டு அதோட அனலில் வந்து இதை காமிச்சு அதோட சூடு வந்து நீங்கள் எந்த இடத்துல வலி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வச்சு வச்சு எடுக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து சூப்பரான எஃபெக்ட் காட்டுங்க. உங்களுக்கு வலி எல்லாமே வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து குறையிறது நீங்களே பார்ப்பீங்க. நல்லெண்ணெய் தான் இதில் வந்து எடுத்துக்கணும், வேறு எந்த எண்ணெயும் எடுத்துக்காதீங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம இது போல் வந்து பச்சை பட்டாணிலாம் வாங்கும்பொழுது உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக அதில் சாயங்கள்லாம் கலப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து ரொம்பவுமே வந்து பச்சை பசேல்னு இருக்கிற பயிர் வந்து வாங்கி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. இது போல் வந்து நேச்சுரலான கலரில் இருக்கிற கொஞ்சம் மங்கி போயிருந்தாலும் பரவாயில்லைங்க, ரொம்பவுமே வந்து டார்க் க்ரீன் கலரில் இருக்கிற பட்டாணிகளை நீங்கள் வாங்கி வந்து செய்யும்பொழுது உங்களுக்கு வந்து ஹெல்த்து வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு ரொம்பவுமே வந்து சான்ஸ் இருக்குது. அதனால் சாயம் பூசப்பட்ட கலர் இருக்கிற அந்த பட்டாணிகளை நீங்கள் வாங்காதீங்க. நீங்கள் எப்போவுமே வந்து பட்டாணி வாங்கும்போது இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் இது போல் வந்து நல்லா க்ரீனிஷாக கலர் பூசப்பட்டதுலேயுமே இதே போல் வந்து நார்மலான பட்டாணிலையுமே வந்து ஒரே மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தாங்க இருக்கும். நீங்கள் அதனால் வந்து ரொம்ப கலராக இருந்தால் தான் அதில் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்காதீங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து வெந்தயம் வந்து வாங்கி வச்சுட்டு ரொம்ப நாளைக்கு வந்து வீணாக போயிடுது, அது பழசாயிடுச்சுன்னு சொன்னால் அதை தூக்கி கீழே போட்டுறாதீங்க. இதை வந்து நீங்கள் இன்னொரு ஒரு ரீயூஸ் முறையில் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அது என்னென்னா, நீங்கள் ஏதாச்சும் பக்கெட் வச்சுருக்கீங்க, இல்லை கொட்டாங்குச்சி எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் நீங்கள் விளைக்கிற அளவு ஏதாச்சும் இடம் இருந்துச்சுன்னா அதுலேயுமே வந்து இதை நீங்கள் தூவி விட்டுறணும். இப்படி தூவி விடும்பொழுது அது கொஞ்ச நாள்லேயே வந்து உங்களுக்கு வெந்தயக்கீரையாக வந்து உருவாகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து கருவேப்பிலை வந்து எப்பவுமே வந்து இது போல் தான் வந்து உருவுவோம். ஆனால் இப்படி பண்ணும்போது சீக்கிரமாகவே அதில் வந்து கிராக் விழுந்துடுங்க. இதை வந்து நீங்கள் என்ன தான் வந்து நல்ல முறையில் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சாலுமே இது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு யூசேஜில் இருக்காதுங்க. சீக்கிரமாக வந்து இது வந்து கெட்டு போயிடும். ஆனால் நீங்கள் இது போல் வந்து இனிமேல் வந்து உருவாதீங்க. அதுக்கு பதில் வந்து நான் உங்களுக்கு இன்னொரு மெத்தட் வந்து சொல்லித்தர போகிறேன், பார்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்யும்பொழுது கிராக் விழாது, ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் கருவேப்பிலையை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். நம்ம வந்து எப்போவுமே வந்து கருவேப்பிலையை வந்து உருவும் பொழுது நம்ம வந்து டைரெக்டாக இப்படி நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் உருவாமல் இன்டைரக்டாக இது போல் வந்து பேக் சைட்லேருந்து நம்ம வந்து உருவணுங்க. இங்கே பாருங்கள், நான் சொல்லித்தரேன். இது போல் நீங்கள் உருவும் பொழுது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இலைகள் வந்து டேமேஜும் ஆகாது, ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் இது போல் வந்து ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கு மேலே வந்து இது போல் நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் உருவி வச்சிங்கன்னா அது ரொம்பவுமே வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் உங்களுக்கு யூசேஜில் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நீங்கள் இதில் மூடி வைக்கிற டப்பாலையுமே வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் எல்லாமே போட்டு நீங்கள் வைக்கும் பொழுது அதில் வந்து ரொம்ப நாளைக்கு உங்களால் வந்து கருவேப்பிலையை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான இருக்கும் இந்த டிப்ஸு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம இது போல் வந்து நம்ம எப்பவுமே குக்கர் யூஸ் பண்ணும்போது இந்த ஹோல்ஸில் வந்து அடைப்பு இருந்ததுன்னு சொன்னால் அதில் நம்ம வந்து எப்பவுமே வந்து கவனிக்கிறதில்ல. அப்படி கவனிக்காத இருக்கும்பொழுது அதில் வந்து விசில் வர்றதில் பிரச்சனை இருக்கும். சில டைமில் வந்து குக்கர் வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது போல் வந்து அபாயம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இது போல் வந்து ஊசி இருக்குதுன்னு சொன்னால் இதை எடுத்து நீங்கள் இந்த ஹோல்ஸில் வந்து நல்லா வந்து குத்தி விட்டுக்கோங்க. இப்படி விடும்பொழுது அதில் இருக்க அடைப்பு எல்லாமே வந்து அதில் எந்த ஒரு தூசி அடைச்சிருந்தாலுமே அது வந்து வெளியே வந்துடும். இது போல் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து வாஷ் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் இது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா இது போல் வந்து நல்லா இந்த ஹோல்ஸ் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயங்க. இதில் வந்து நீங்கள் அஜாக்கிரதையாக இருந்துடாதீங்க. நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இது போல் வந்து ஹோல்ஸ் எல்லாம் கவனிக்கவே மாட்டோம். நம்ம அப்படியே யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து குக்கர் கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பல வகையான பிரச்சனைகளுமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது போல் வந்து நம்ம இந்த ஹோல்ஸ் எல்லாமே வந்து நம்ம இது போல் வந்து நீடில் வச்சு நல்லா குத்தி எடுத்துட்டு இந்த ஓட்டைகள் இருக்கு இல்லையா, இதில் வந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்க்கணும். இதில் எந்த வகையான அடைப்பும் இல்லைன்னு சொன்னால் தண்ணி வந்து நீட்டாக வந்துடும். அதே போல் இந்த கேஸ் கட்டியுமே நீங்கள் ரொம்பவுமே வந்து செக் பண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து எப்போவுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போம் இல்லையா, அது வந்து நிறைய பேருக்கு வந்து அளவு வந்து தெரியறதில்ல. இது வந்து நம்ம எப்போவுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து எப்படி அரைக்கணும்னு சொன்னால் 100 கிராம் இஞ்சி யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் அது கூட வந்து 100 கிராம் வந்து பூண்டு போட்டு சரி பங்கு அளவில் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கணும். நம்ம இஞ்சி பூண்டு அரைக்கும் போது நம்ம செய்கிற மிகப்பெரிய தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு உரித்து அதை வாஷ் பண்ணி உடனே வந்து போட்டு அரைச்சி எடுத்துடுறோம். அதுதான் வந்து நம்ம செய்கிற மிகப்பெரிய தப்பு. ஆனால் அது போல் வந்து செய்யாதீங்க. இஞ்சி பூண்டு நம்ம எப்போவுமே வந்து கழுவி நல்லா வாஷ் பண்ணி அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து வடிய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து போட்டு அரைச்சி எடுக்கணும். குறிப்பாக நம்ம ரொம்பவுமே முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட விடாமல் வந்து நம்ம வந்து அதை அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு நம்ம இன்னொரு விஷயமும் பண்ணலாம். நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் அரைச்சினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்பவுமே வந்து சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து டீ வைக்கும்பொழுது எப்போவுமே வந்து சரியான அளவு சர்க்கரை போட வேண்டியது ரொம்பவுமே வந்து முக்கியங்க. ஆனால் சில டைமில் வந்து நீங்கள் அதிக அளவு சுகர் சேர்த்துட்டீங்கன்னு சொன்னால் அது குடிக்கிறதுக்கு நல்லாவே இருக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், நீங்கள் கொஞ்சமாக வந்து இஞ்சி இருக்கு இல்லையா, அதை வந்து நசுக்கி அதில் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதில் இருக்க சுகரோடைய அந்த இனிப்பு வந்து உங்களுக்கு வந்து மட்டுப்படும். இதனால் வந்து அதிக அளவு சுகரை வச்சு நீங்கள் குடிக்க வேண்டியதில்லை. நம்ம அதில் வந்து சுகர் போட்டுமா போடலையான்னு தெரியாமலே கூட சில டைமில் வந்து நம்ம அதிக அளவு சுகர் போட்டுருவோம். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் கொஞ்சமாக வந்து இஞ்சி தட்டி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிங்கன்னா அதோடைய இனிப்பு சுவை வந்து குறையும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம எப்போவுமே வந்து நம்ம சேவ் பண்ணுற பழக்கத்தை நம்ம எப்பவுமே வந்து வச்சுருக்கணும். அதே போல் நம்ம ஏதாச்சும் வந்து மளிகை சாமான் ஐட்டம் ஏதாச்சும் வாங்கும்போது ஒரு 100 ரூபாய் மீறுதுன்னு சொன்னால் நம்ம அதை வந்து செலவு பண்ணிடக்கூடாது. இது போல் வந்து நம்ம உண்டியல் வச்சு அதில் சேமித்து வைக்கிற பழக்கத்தை வந்து கொண்டு வரணும். நீங்கள் மந்த்லி ஒரு 100 அந்த மாதிரி போட்டு வச்சா கூட நீங்கள் வந்து 1 இயர் ஃபுல்லாக சேர்க்கும்போது அது ஒரு நல்ல அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அதை வச்சு நீங்கள் வேறு ஏதாச்சும் முக்கியமான பொருள் வந்து வாங்கிக்கலாம். உங்கள் பசங்களுக்குமே வந்து இது போல் வந்து கொஞ்சமாக அமௌண்ட் உங்கள் கையில் இருக்குன்னு சொன்னால் சேமித்து வைக்கிற பழக்கத்தை வந்து நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். சின்ன அமௌண்ட்டு தானே, அதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. இது போல் நீங்கள் மந்த்லி வந்து நீங்கள் உங்களுடைய சேலரி வரும்போது அதில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு அமௌண்ட்டு கொஞ்சம் மீறுது, ஒரு 500 மீறுதுன்னு சொன்னால் கூட அதையும் நீங்கள் சேமித்து வைக்கிற பழக்கம் வச்சுருந்தீங்கன்னா சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. அது போல் வந்து கொஞ்சமான அமௌண்ட்டாக இருந்தாலும் அது சேமித்து வைக்கும்போது ஒரு பெரிய அமௌண்ட்டாக பல்காக உங்களுக்கு கிடைக்கும்போது நீங்கள் வேறு ஏதாச்சும் பெரிய பொருள் உங்களால் வாங்கிக்க முடியும். அதனால சின்ன அமௌண்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஏளனமாக நினச்சிடாதீங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இது போல் வந்து கருப்பு மூக்கல்ல இது போல் மூக்கல்லையெல்லாம் வந்து நம்ம வேக வைக்கும்பொழுது அதில் இருக்க தண்ணியோடு நம்ம சாப்பிடும்போது கேஸ் ட்ரபுள் இது போல் வந்து ப்ராப்ளம் இருக்கும். அதனால் வந்து இந்த பயிரையே வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதில் வந்து அதிக அளவு ப்ரோட்டீன்ஸ் இதெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் இதை சாப்பிடணும் கண்டிப்பாக. அதே போல் இதில் இருக்க நீங்கள் தண்ணியோடு வந்து யூஸ் பண்ணால் தான் வந்து கேஸ் ட்ரபுள்ஸ், அசிடிட்டி இது போல் ப்ராப்ளம்லாம் வரும். இதில் இருக்க தண்ணியை நீங்கள் ஃபுல்லாகவே வடிகட்டிட்டு அது கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக போட்டு யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்டாகவும் இருக்கும். அதே போல் வந்து கேஸ் ட்ரபிள்ஸ், அசிடிட்டி இது போல் வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வராமலும் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து எப்போவுமே வந்து ரசம் வைக்கும்பொழுது நம்ம அதில் வந்து தக்காளி வந்து போடுவோம். சில டைம் வந்து நம்ம தக்காளியை வந்து அப்படியே போட்டோன்னு சொன்னால் அது வந்து அந்த அளவு கரைக்காமல் போட்டிங்கன்னா அந்த அளவு டேஸ்ட் வந்து ரசத்துக்கு கொடுக்காதுங்க. நீங்கள் அதில் வந்து ரச புளி கரைசல் எல்லாமே வந்து தனியாக கரைச்சி எடுத்துட்டு அதில் தக்காளியை நல்லா புழிஞ்சி போட்டு எடுத்துட்டிங்கன்னா ரசம் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் ரசத்தை வந்து நம்ம அதிக நேரம் கொதிக்க வச்சாலுமே அதில் வந்து சுவை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இந்த தக்காளி கூட நசுக்கி போடும்போது ரொம்ப வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் ஈரல்லாம் நம்ம செய்கிறோன்னு சொன்னால் ஈரல் வந்து அதை வாங்கின உடனே வந்து நல்லா வந்து நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற ரத்தம் நரம்பு எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து நீக்கி எடுத்துகிட்டு அதில் சிறிது சிறிதாக துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. எலுமிச்சை சாறு, மஞ்சள் தூள் இது எல்லாத்தையுமே நீங்கள் கலந்து அதில் ஊற வைக்கும்பொழுது அதில் இருக்கிற கசப்புத்தன்மை எல்லாமே வந்து போயிடும். அதே போல் அதிக நேரம் வந்து நம்ம ஈரலை வந்து வேக வச்சோன்னு சொன்னால் அது ரொம்பவுமே வந்து ஹார்டாக மாறிடுங்க. அதை நம்ம வந்து ஒரு 5 to 7 நிமிஷம் தான் வந்து நம்ம கொஞ்சமாக அதை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும்.
இப்படி வதக்கி எடுக்கும்போது கொஞ்சமாக வந்து மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்க்கும்பொழுது அதில் சுவை வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் நம்ம வந்து ஈரல் வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. இதை வந்து 1 இல்லைன்னா 2 முறை வந்து வாரத்தில் சாப்பிட்றது ரொம்பவுமே முக்கியமான விஷயங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து வீட்டில் வடை சுடும்பொழுது அது வந்து 2 to 3 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு நம்ம மாவை நல்லா அரைச்சி எடுக்கும்பொழுது அது ரொம்பவுமே வந்து சாஃப்டான வடை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வெங்காயம்லாம் வந்து அதில் இது போல் வந்து நல்லா பொடியாக வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக விடாமல் கொஞ்சமாக வந்து நீங்கள் தண்ணியை சேர்த்து எடுத்துக்கும் பொழுது அதில் வந்து ரொம்பவுமே வந்து வடை எண்ணெயில் போட்டு எடுக்கும் பொழுது அது ரொம்பவுமே கரைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி விழுதாக நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அது கூட வந்து கொஞ்சமாக பச்சை மிளகாய், சுக்கு, சோம்பு, இஞ்சி, பெருங்காயம் இதெல்லாம் சேர்க்கும்போது இதெல்லாம் ஜீரணத்துக்கு ரொம்பவுமே வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் கருவேப்பிலை, கொத்தமல்லியும் இது கூட சேர்க்கும்பொழுது ரொம்பவுமே வந்து வாசனை டேஸ்ட் அதிகமாக வந்து வடைக்கு வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் மாவு வந்து அரைச்ச உடனே வந்து நீங்கள் வந்து வடை சுடுறதுக்கு செய்யக்கூடாதுங்க. அதை வந்து 15 to 20 நிமிடங்கள் வந்து அரைச்சி எடுத்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே கிறிஸ்பியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் எல்லாருமே வந்து ரவுண்டாக வந்து ஷேப் வராமல் இருக்கும்னு சொல்லிட்டு கவலைப்படுவீங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் நல்லா எண்ணெயை வந்து காஞ்ச பிறகு தான் வந்து வடையில் வந்து போடணும். ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கையில் தட்டி போடுறதுக்கு உங்களால் முடியாதுன்னு சொன்னால் இது போல் நீங்கள் ஒரு குழி கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இது போல் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ ஈஸியாக வந்து வடை சுட்டு எடுத்துடுறேன். கரண்டியில் வந்து இப்படி ஃபில் பண்ணிவிட்டு அதில் ஒரு சின்ன ஓட்டை போல் நடுவில் போட்டுட்டு இப்படி எண்ணெயில் போட்டிங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு வடை வந்து ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு இதை பாருங்கள், நான் எவ்வளோ சூப்பராக வந்து வடையை வந்து பொரித்து எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து ரொம்ப வந்து ஈஸியாக வந்து நீங்கள் கையிலலாம் தட்டி போடுவீங்க. சில பேர் வந்து இலையிலலாம் போடுவாங்க. அப்படி போடும்போது அது நம்ம எண்ணெயில் போடும்போது அந்த ஷேப் வரவே வராது, உடஞ்சி போயிடும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் போட்ட வடை எல்லாமே எப்படி அந்த கரண்டிக்கு ஏற்ற மாதிரியே அளவுக்கு ஏற்ற மாதிரி எப்படி ரவுண்டாக நமக்கு ஈஸியாக கிடச்சிடுச்சு. கொஞ்சமாக வந்து அந்த கரண்டியை வந்து நம்ம தண்ணியில் தொட்டு தொட்டு எடுத்தாலே போதும். போண்டா மாதிரி வந்து உருண்டையாக வந்துச்சுன்னா வீட்டில் கிண்டல் பண்ணுவாங்க. அதனால் வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இந்த டிப்ஸுமே வந்து மீன் வந்து டீப் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸ் தாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அது ரொம்பவுமே வந்து எடுக்க முடியாத ஹார்டாக இருக்கும் இல்லையா? அதுக்கு நம்ம இது போல் வந்து ஒரு சின்ன பவுலில் கொஞ்சம் ஹாட் வாட்டர் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து இந்த தண்ணியை வந்து நான் வந்து இது போல் வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு அதில் நீங்கள் ஒரு 5 to 15 minutes வந்து இந்த சூடான தண்ணியில் இந்த ஃப்ரீஸான மீன்களை வந்து போட்டு எடுத்தீங்கனாலே போதுங்க.
இதை பாருங்கள், நான் இது போல் வந்து சூடான தண்ணியில் இந்த மீனை வந்து கொஞ்ச நேரம் வச்சு எடுத்துட்டேன். உப்பு மேலே தூணணும்னு சொன்னால் நம்ம உப்பு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற கண்டிஷனில் உங்களால் உப்பு போட முடியாதுன்னும் போது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னு சொன்னால் சீக்கிரமாகவே வந்து டீப் ஃப்ரீஸ் ஆகிடும். இதை பாருங்கள், நான் சீக்கிரமாகவே வந்து இந்த மீன் எல்லாமே தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டேன். கல் மாதிரி பிரிக்க முடியாத அளவில் வந்து ஃப்ரீஸாகி இருந்துச்சு. நான் இது போல் வந்து ஹாட் வாட்டரில் வச்சு எடுக்கும்பொழுது ஈஸியாகவே அதெல்லாமே வந்துடுச்சு. இது போல் நானும் ஈஸியாக இது போல் மீனை வறுத்து எடுத்துட்டேன்.
சரி, பாய்.
பாருங்கள், இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உப்பு சேர்த்து நீங்கள் எடுக்க முடியாத கண்டிஷன்ஸில் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நான் ஃபஸ்ட்டே வந்து ரசத்துக்கு சொன்ன டிப்ஸ் போல் தாங்க. இது போல் வந்து நம்ம தக்காளி பழத்தை வந்து மிளகு ஜீரகம் அரைக்கிறோம் இல்லைங்களா, அது கூட வந்து மையம் இது போல் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இன்னுமே வந்து ரசம் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் வீட்லேயே வந்து ரசப்பொடி வந்து ரெடி பண்ணலாம். மிளகு, ஜீரகம், துவரம் பருப்பு, கொத்தமல்லி விதைகள், மஞ்சள் தூள், வரமிளகாய் இதெல்லாமே சேர்த்து வறுத்து பொடி செஞ்சு நீங்கள் கொதிக்க வந்ததும் அதில் சேர்த்து எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நிறமும் சுவையும் ரொம்பவுமே வந்து அழகாக உங்களுக்கு வந்து வரும். அதே போல் வெள்ளை பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாமே ரசத்தில் சேர்க்கும்பொழுது அது ரொம்பவுமே வந்து வாசனையும் அதோடைய சுவையும் ரொம்பவுமே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ரசம் செய்யும்போது நம்ம புளி அளவை வந்து சரியாக வந்து கவனிக்க வேண்டியது முக்கியம். என்ன வியூவர்ஸ், இதுவரை நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் இன்னுமே வந்து ருசியான சமையல் டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் சொல்லியிருக்கிற இந்த டிப்ஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்ததை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சந்தோஷமான சமையல், ஆரோக்கியமான வாழ்க்கை. மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.
Thanks for watching.